ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So நேற்று பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஊரில் நடந்த ஒரு சந்தைங்க. ஸோ இது வந்துட்டு பேசிக்காகவே ஃபுல்லாமே இயற்கை சம்மந்தப்பட்ட சந்தை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அங்கே போயிருந்த போது ஒரு சில விதைகள் வந்து பார்த்துருந்தாங்க. ஸோ என்கிட்ட இல்லாத விதைகள் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து கொடி தக்காளி விதை, கருப்பு பூனைக்காளிலே வந்து இது வந்து கருப்பு, இது வந்து காசி கத்திரி, அப்புறம் வந்து காசினி கீரை, அப்புறம் காசி தக்காளி, காசி கத்திரி, காசி தக்காளி, கொடி தக்காளி, காசினிக்கீரை, பூனைக்காளி. ஸோ இந்த விதைகள் எல்லாமே வந்து இன்றைக்கி விதைச்சிடலாம். இது பார்த்துட்டிங்க அப்படின்னா இது வந்து அந்த பூனைக்காளி இருக்குல்ல, வெல்வெட் பீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து நம்ம வந்து ஒயிட் வச்சுருந்தோம். ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்குறக்கே. அதோட காய்கள்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். வெல்வெட் கலரில் இருக்குங்க. வெல்வெட் கலரில் மீன்ஸ் அந்த காயெல்லாம் வந்துட்டு அந்த வெல்வெட்டு போட்டின மாதிரி இருக்கும். ஸோ இதில் ரெண்டு விதைகள் வந்து போடுறேன். மற்றது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நிறையாவே போட்டுடலாம் அப்படின்றது தான் பிளானு. ஸோ ஏதாவது நாற்றுக்கள் நிறையா வந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ இது வந்து கீரை பேகு. இதில் வந்து அந்த காசினி கீரை வந்து போட போகிறேங்க. ஸோ காசினி கீரையுமே பார்த்துட்டிங்கன்னா அந்த பாலக்கீரை மாதிரி தான், இலைகள்லேருந்து எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஆனால் இதில் வந்துட்டு சிக்கரி கண்டென்ட் அப்படின்றது வந்து ரொம்ப அதிகம். அதாவது கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் நல்ல ஒரு மருந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த காசினி கீரை. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு நம்மளுடைய தோட்டத்தில் இருந்துச்சு. ஸோ அந்த விதைகளை இப்படி தூவி விடுறேன். இது வந்து பாலக்கீரை விதைகள் மாதிரி இருக்காது. அந்த கரிசலாங்கண்ணி விதைகள் இருக்கு இல்லையா, சின்ன சின்னதாக அந்த மாதிரி தான் இருக்கும். இலைகள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நமக்கு பாலக்கீரையோட இலைகள் எப்படி இருக்குமோ, நல்லா பட்டை பட்டையாக பெருசாக இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் இது இருக்கும். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா காசி தக்காளியோட விதைகள் தான். காசி கத்திரின்னு சொல்லி எழுதி மிஸ் ஆயிடுச்சு போல். ஸோ இந்த விதைகளையும் வந்து நம்ம தூவி விட்டுடலாம். நம்மக்கிட்ட இதுக்கு முன்னாடி வந்துட்டு அந்த சப்ஜா சீட் ஃபார்ம்லேருந்து வாங்கின அந்த காசி தக்காளி இருக்கு இல்லையா, அது வந்து பெருசாக அதுக்கான க்ரோத் அப்படின்றது வரல. ஸோ இது வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த சீசனும் வந்துட்டு சூப்பராக இருக்கிறனால இப்போ வளருதா அப்படின்றத ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக காசி தக்காளி. ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா கொடி தக்காளி. நாட்டு ரகத்துலேயே வந்துட்டு கொடியாக போகக்கூடிய தக்காளி ரகமும் இருக்குது. ஸோ அது வந்து இப்போ ட்ரை பண்ணுறேன். இது தூவி விட்டுறலாம். விட்டுட்டு இந்த இது பார்த்துட்டிங்கன்னா ஜின்னியா என்னவோ ஒரே ஒரு விதை மட்டும் கிடச்சதில்ல, ரொம்ப அளவாக விதை கிடச்சிதுன்னு போட்டது. ஸோ அதுவும் வந்து விதை முளைச்சி வந்திருக்கு. லேசாக கொஞ்சமாக மணல், மண், கோகோபீட் அந்த மாதிரி லைட்டாக நம்ம தூவி விட்டோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்து முளைச்சி வர ஆரம்பிச்சிடும். ஸோ காலியாக இருக்க பேக்குகள்லாம் பார்த்துட்டிங்கன்னா நேற்று ஒரு 2 செடி வந்து அப்படி மாற்றி வச்சோம் இல்லையா, இன்றைக்கி அதே மாதிரி 2 செடி வந்து மாற்றிடலாம். ஸோ மாற்றிட்டு கொஞ்சமாக வெயில் கம்மியாக இருக்கிற மாதிரியான இடம் இருக்கு இல்லையா, கொஞ்சம் நிழல் பகுதி. ஸோ அதில் வந்து வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சர்வைவ் ஆயிரும். இப்போ அடிக்கடி வந்து மழை தூறலுமே இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் பயப்பட தேவையில்லை. கொஞ்சம் நிழல் பாங்கான டைரக்ட் வெயில் வராத மாதிரியான இடத்துல வச்சிட்டோம் அப்படின்னு வைங்களேன், ரொம்ப நல்லாவே இது வேர் பிடிச்சிரும். ஸோ இதுலேயும் வந்து காராமணி தான் வைக்கிறேன். காராமணியில் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வளரக்கூடியது இல்லையா? நமக்கு வந்துட்டு அது ஜூலை முடியறதுக்குள்ளேயே வந்து இதெல்லாமே வந்து காய்ப்பு ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம செடி எதுவும் வளர்க்காம ஏதாவது பேகு காலியாக இருந்துச்சுன்னு வைங்களேன், இந்த கரிசலாங்கண்ணி வந்துட்டு ரொம்ப ஸ்ப்ரெட் ஆயிரும். எல்லா தொட்டிலுமே வந்து கரிசலாங்கண்ணி வந்து இருக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு செடியாவது வந்து இருக்குங்க. ஸோ இது உங்கள் தோட்டத்துலையுமே இந்த பிரச்சனை வரும். ஸோ என்ன அப்படின்னா நிறைய களைச்செடிகளாக வந்து இது ஃபுல்லாக வளர்ந்துட்டே இருக்கும். ஆனால் இது வந்துட்டு ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது இல்லையா? ஸோ இதை வந்து என்ன பண்ணுவோம்னா நம்ம வந்து கட் பண்ணி கட் பண்ணி காய வச்சிட்டோம்னு வைங்களேன். ஸோ அடுத்த வாட்டி அது வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வரும். நமக்கு வந்து இந்த ஹேர் பேக் போடுறதுக்கு இதுக்கு எல்லாமே வந்துட்டு யூஸ் ஆகும். சமைச்சும் சாப்பிட்லாம் இந்த கீரைகளை. ஸோ இதை எடுத்துகிட்டு நம்ம அப்படியே கொஞ்சம் நிழல் பகுதியில் காய வச்சிட்டோம்னு வைங்களேன், சூப்பராக நம்ம வீட்டுக்கு தேவையான நம்ம யூஸ்க்கு தேவையான அந்த இது கிடச்சிரும் நமக்கு. ஸோ இதில் வந்துட்டு நான் வந்து கொத்தவரை தான் வந்து போடலான் இருக்கேன். ஸோ கொத்தவரை வந்து விதை போட்டிருந்தோம். அதில் வந்து இப்போது 2-3 இலைகள் வரனால இப்போது மாற்றி வச்சுட்டு கொஞ்சம் நிழலான இடத்துல மட்டும் வச்சுட்டு போயிடுறது. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் ஏதாவது விதைகள் வந்து தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி நாற்றுக்கள் ரெடி ஆனதுமே நான் வந்து ஷேர் பண்ணுறதுக்கான அப்டேட் அப்படின்றது கொடுக்குறேன். ஸோ நம்ம சேனலில் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க, வீடியோஸ் பார்த்துட்டே இருங்க. ஸோ அப்போது எனக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா நான் வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது தரேன். அப்போ நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. So thank you.